ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
கருங்காலியால் இதெல்லாம் நடக்குமா? பிரபலங்கள் ஏன் பயன்படுத்துகின்றார்கள்? கருங்காலி மாலை இப்போது விளம்பரம் செய்யப்பட்டு மிகவும் பிரபலப்படுத்தப்பட்டுள்ளது. கருங்காலி மாலை மிகப்பெரிய சக்தியை தருவதாக எண்ணி சிலர் நம்மை தொடர்பு கொண்டு கேட்டு வருகிறார்கள். சிலர் அதனை தங்களின் ஸ்டைலுக்காகவும் அணிந்து வருகிறார்கள். ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு ராசி மரம் இருப்பதாகவும், யார் யார் கருங்காலியை பயன்படுத்தலாம் என்றும், கருங்காலியை அணிந்தால் மாமிசம் உண்ணக்கூடாதா என்றும், கருங்காலி மாலையினால் மிகுந்த பணவரவு மற்றும் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்குமா என்றும் கேள்விகள் கேட்கின்றனர். மேலும் கருங்காலி மாலையால் தொழில் பெரிய வளர்ச்சி அடையுமா என்றும், தீராத வழக்குகள் தீரும் என்றும், எந்த ராசி உடையவர்கள் மட்டும் அணிய வேண்டும் என்றும், கருங்காலியை பயன்படுத்தும் போது என்னென்ன முறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும், எத்தனை பெரிய பாவங்கள் செய்திருந்தாலும் இந்த மாலையை அணிந்து கொண்டால் காப்பாற்றப்படலாம் என்றும் சிலர் விளம்பரங்கள் செய்து வகுப்பெடுத்து வருவதால் பலரும் தெளிவு பெறுவதற்காக இந்த கேள்வியை கேட்டுகிறார்கள். நவீன யுகத்தில் எத்தனையோ படைப்புக்கள் வந்தாலும், மிகப்பெரிய சாதனைகள் நிகழ்ந்தாலும், நம் இந்தியாவில் மட்டும் மூட பக்தியின் பெயரால் மக்கள் ஆட்டு மந்தை கூட்டத்தைப் போன்று வாழ்ந்து வருகின்றனர். சாதாரண மனிதர்கள் முதல் பிரபலங்கள் வரையிலும் கருங்காலி மாலையை அணிந்து கொண்டு மூடர்களாக அலைந்து வருகின்றனர். இன்று கருங்காலி மாலையை வைத்து அதனை பூதாகரமாக்கி விளம்பரப்படுத்தி மிகப்பெரிய வசூல் வேட்டை நடக்கின்றது என்பதை மறுப்பதற்கில்லை. இப்படித்தான் முதலில் கண்திருஷ்டி கணபதி படம் வந்தது. அதன் பின்பு லக்ஷ்மி குபேர எந்திரம் என்ற ஒன்று வந்தது. இப்போது கருங்காலி மணிகள் கைமணிகள் என்றும் வந்துள்ளது.
கல்வி முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, நல்ல ஆரோக்கியம், லட்சுமி கடாட்சம், மிகுந்த பணவரவு கிடைக்கும், காதல் கைகூடும், திருமண தடைவிலகும், குழந்தை பேறு உண்டாகும், நேர்மறை அதிர்வலை அதிகரிக்கும் என்று மக்களின் வாழ்வியல் பிரச்சனையை மையப்படுத்தி பெரிய வியாபாரம் நடக்கின்றது. எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று கருதுவோர் கருங்காலி மாலையை அணிந்து கொண்டு எதிர்பார்ப்புடனும் ஏக்கத்துடனும் காத்திருக்கிறார்கள். சமீபத்தில் இறந்த ஒரு பிரபலம் ஒருவரின் கையில் கூட அந்த மாலையை பார்க்க நேர்ந்தது. சிறிது சிந்திக்கும் அளவாவது அறிவு இருந்தால் கூட இப்படி மூட நம்பிக்கையில் எவரும் பயணிக்க மாட்டார்கள் என்பதுதான் நமது தாழ்மையான கருத்து. தன்னம்பிக்கை இல்லாமல் நேர்மையாக உழைத்து வாழத் தெரியாத மனிதர்கள், இன்ப துன்பங்கள் நம் வினையை சார்ந்தது என்பதை உணராத மனிதர்கள் மட்டுமே யார் ஆறுதலான வார்த்தைகள் கூறினாலும் அதனை நம்பி பயணித்துவிட்டு இறுதியில் துன்புறுகிறார்கள். பெரிய தியான மையங்களில் முதலில் இலவசம் என்று உருத்திராக்க கொட்டைகளை தருவார்கள். பின்னர் மொட்டையடித்து விடுவார்கள். மூட நம்பிக்கை பக்தி நம்மிடம் இருப்பதால் தான் புதிது புதிதாக கட்டை, மட்டை, கொட்டை, கல், மண் என்று நம்மை முட்டாளாக்கி வியாபாரம் செய்கிறார்கள். இன்று கருங்காலி மரத்தின் பண்பை உணராமல் வைரம் பாய்ந்த 100 வருடம் பழமையான கருங்காலி மரத்தில் செய்யப்பட்ட மாலை என்று சொல்லி ஆதாயத்திற்காக விளம்பரம் செய்து வருபவர்களை நம்பி ஏமாறுவது மிகப்பெரிய முட்டாள்தனமாகும். அத்தனை ஆதாயம் கிடைப்பதாக இருந்தால் அவர்கள் ஏன் நமக்கு அதனை விற்க வேண்டும் என்ற கேள்வி நமக்குள் எழ வேண்டும் அல்லவா? அதனை தெய்வீக பொருள் என்று கூறி விற்கின்றனர். இதனை அந்த காலத்திலேயே siddhargal வன்மையாக கண்டித்தார்கள். இதுபோன்ற மூடத்தனங்களில் எவரும் அலைந்து தன்னை இழந்துவிடக்கூடாது என்பதை பறைச்சாற்றி நல்ல வாழ்வை வாழ்வதற்கு வழிகாட்டவும் பல பாடல்களை நூல்களாக எழுதினர். போலியான விளம்பரத்தால் யாரும் ஏமாற்றம் அடையக்கூடாது அல்லவா? சிவவாக்கியர் பாடல் ஒன்றை பார்ப்போமே. கட்டையால் செய்தே வரும், கல்லினால் செய்தே வரும், மட்டையால் செய்தே வரும், மஞ்சளால் செய்தே வரும், கட்டையால் செய்தே வரும், சாணியால் செய்தே வரும், வெட்டவெளி தன்றிமற்று வேறு தெய்வம் இல்லையே என்கிறார் சிவவாக்கியர். இறைவனை மரத்தினாலும் கல்லினாலும் மட்டையாலும் மஞ்சளாலும் துணியாலும் மாட்டுச் சாணத்தாலும் செய்து வைத்து வணங்குகின்ற நாம் இறைநிலை என்பது யோக நிலையில் வெட்டவெளி துரியாதீத நிலையில் உணரும் நிலைதான் உண்மை நிலை என்பதை சிவவாக்கியர் உணர்த்துகிறார். கருங்காலி என்பது ஓர் உறுதியான மரக்கட்டை, அவ்வளவுதான். அதனால் அதனை கோவில் கலசம் வைக்கும்போது, வீடு கட்டும்போது கூரைக்கு கட்டியும் வைப்பார்கள்.
அன்று நம்முடைய பழைய வீடுகளில் உள்ள தூண்களும் மேசைகளும் சாய் நாற்காலிகளும் கருங்காலி மரத்தில்தான் செய்யப்பட்டிருந்தது. ஏனெனில் அந்த பொருட்கள் நன்றாக உழைக்கும். அதனை செதுக்கி வேலை செய்ய முடியாத நிலையில் இன்றைய கல்தச்சர்கள் இருப்பதால் மக்களும் கருங்காலியை மறந்துவிட்டார்கள். அதனை இப்போது ஆன்மீகம் தெய்வீகம் என்று விளம்பரம் செய்து ஏமாற்றி வருகிறார்கள். ஏதேனும் ஒரு பிரபலம் அந்த கருங்காலி மாலையை போட்டுக்கொண்டு வந்துவிட்டால் போதும், அதனை பெரியதாக காட்டி பொருள் சம்பாதித்து விடுகிறார்கள். நடிகர்கள் சிலர் கருங்காலி அணிவதால் நாமும் கருங்காலியை நம்பி பயணப்பட வேண்டிய அவசியமில்லை. நடிகர்கள் எல்லோரும் அறிவு ஜீவிகள் என்று நம்பிவிடக்கூடாது. அதனால்தான் இன்று கருங்காலி மாலை வியாபாரம் கொடிகட்டி பறக்கின்றது. ஆக மூட நம்பிக்கையின் பெயரில் தொழில் இழந்து பொருள் இழந்து விடாதீர்கள். இங்கு நாம் எதை விதைத்தோமோ அதைத்தான் அறுவடை செய்தாக வேண்டும். நாம் நல்லது செய்தால் நமக்கு நல்லதுதான் நடக்கும். இந்த பிறவியில் நம்முடைய உடலானது பல ஜென்ம பிறவிகளின் ஒட்டுமொத்த வினையின் ஊடாக உயிருள்ள ஓர் கூடாக மனித உடலாக பிறவி எடுத்து வந்துள்ளது. அதனை உணர்ந்து இங்கு உடலெடுத்து வந்ததற்கு நன்றி தெரிவித்து நம்மை பாதுகாத்து அருளும் இயற்கை வளங்களை பேணிக்காத்து எங்கும் பேதமின்றி எந்த எதிர்பார்ப்புமின்றி நம்மால் இயன்ற நன்மைகளை செய்து அறத்தோடு உறுதியோடு தன்னம்பிக்கையோடு வாழ்ந்தால் போதும். நம் இலக்குகள் அத்தனையையும் இந்த பேரண்டமே எளிதாக அடைய வைக்கும். ஆக நல்லதை செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நம் இல்லங்களில் அருகிலுள்ள மகான்களின் ஜீவசமாதிகளுக்கு சென்று வாருங்கள். முடிந்தால் உங்கள் நட்சத்திரம் சார்ந்த மகான்களை வழிபட்டு நேர்மையுடனும் பொறுமையுடனும் பொறுப்புடனும் பயணியுங்கள். நல்ல மாற்றம் நிச்சயம் வரும். எல்லா வெற்றியும் கிடைக்கும்.
ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.